வேளாண் நிதிநிலை அறிக்கை ஒரு வெற்று அறிக்கை என AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தெரிவித்திருக்கிறார். கூடுதல் தகவல்களை தருவதற்காக எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன். வேளாண் நிதிநிலை அறிக்கை ஒரு வெற்று அறிக்கை என AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
திமுக தலைமையிலான அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வேளாண் நிதிநிலை அறிக்கை விவசாய பெருங்குடி மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாமல் ஏமாற்றத்தை அள்ளித்தந்த ஒரு வெற்று அறிக்கை என தெரிவித்து AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் விரிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கூடிய அறிக்கையில் திமுகவினர் கடந்த தேர்தலின் போது தங்கள் தேர்தல் அறிக்கையில் வேளாண் துறைக்கு பல்வேறு கவர்ச்சிகர பொய்யான வாக்குறுதிகளை அளித்து விவசாய பெருங்குடி மக்களை நம்ப வைத்து ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் முடிந்துவிட்டது. திமுகவினர் தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை காற்றில் பறக்க விட்டுவிட்டு புதிய திட்டங்களை அறிவிப்பதாக கூறுவதாக விவசாய பெருங்குடி மக்களை ஏமாற்றமடைய செய்துள்ளது. இதுபோன்று திமுகவினர் தமிழக விவசாயிகளை தொடர்ந்து ஏமாற்றி வருவது மிகவும் கண்டனத்துக்குரியது என AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். திமுக தனது தேர்தல் அறிக்கையில் நெல்லுக்கான ஆதார விலை ஒரு குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி தரப்படும் என்றும், கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதார விலையாக டன்னுக்கு நாலாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் தமிழக விவசாயிகளுக்கு பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி அளித்து அதை நிறைவேற்றிடாமல் இன்று வரை ஏமாற்றி வருகிறது என்றும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வேளாண் நிதிநிலை அறிக்கையிலும் இது சம்பந்தமாக எந்தவித அறிவிப்பும் இடம்பெறவில்லை என்பதையும் அறிக்கையின் மூலம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே போன்று திமுக தனது தேர்தல் அறிக்கையில் சிறு குறு விவசாயிகள் கூட்டுறவு வங்கிகளில் பெற்றுள்ள பயிர்க்கடன்கள் மற்றும் நகைக்கடன்கள் முழுவதும் தள்ளுபடி செய்யப்படும் என்று வாக்குறுதி அளித்தது. திமுகவினரின் பொய்யான வாக்குறுதியை நம்பி தங்கள் நகைகளை அடமானம் வைத்து விவசாயிகள் இன்றைக்கும் தங்கள் நகைகளை திருப்ப முடியாமல் கைவிட்டு போனதுதான் மிச்சம் என்றும், இது திமுகவினர் தமிழக மக்களுக்கு செய்த மிகப்பெரிய துரோகமாகும் எனவும் அறிக்கையின் மூலம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கரும்பு விவசாயிகளுக்கு கூட்டுறவு ஆலைகளும் தனியார் ஆலைகளும் வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை ஒரு கால வரையறைக்குள் பெற்றுத் தருவோம் என்று தேர்தல் அறிக்கையில் சொன்ன திமுகவினர் இன்று வரை கரும்பு விவசாயிகளுக்கு நிலுவைத் தொகையினை பெற்றுத்தரவில்லை என்று கரும்பு விவசாயிகள் வேதனைப்படுகின்றனர் என்றும், அதே போன்று நியாய விலைக் கடைகளில் பனை வெல்லமும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு விற்பனை செய்யப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்த திமுகவினரால் இன்று வரை ஏன் செயல்படுத்த முடியவில்லை எனவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். மேலும் இன்றைய திமுக தலைமையிலான ஆட்சியில் டெல்டா விவசாயிகளின் நிலைமையோ மிகவும் பரிதாபகரமாக உள்ளது என்றும், விவசாயத்திற்கு போதிய தண்ணீர் இல்லாமலும் எத்தனையோ இன்னல்களுக்கு மத்தியில் நெல்லை சாகுபடி செய்தாலும் அறுவடை செய்த நெல்லை தமிழக அரசின் நேரடி கொள்முதல் நிலையங்களில் உரிய நேரத்தில் விற்பனை செய்ய முடியாமலும் டெல்டா விவசாயிகள் கடுமையான நெருக்கடிக்கு ஆளாகி வருகின்றனர் எனவும், அரசின் நேரடி கொள்முதல் நிலையங்களில் நடக்கும் ஊழல்கள், முறைகேடுகளை தடுக்க எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படுவது இல்லை என்றும், திமுக ஆட்சியில் டெல்டா விவசாயிகளின் வாழ்வாதாரம் முற்றிலும் அழிந்துவிட்டது என்பதையும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கையின் மூலம் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காவிரி நதிநீர் பங்கீட்டுக்கான காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பை மத்திய அரசுகளில் வெளியிட வைத்தார். அதனைத் தொடர்ந்து கர்நாடக அரசு உரிய காவிரி நீரை பெற்றுத்தராமல் மறுத்த போது அதனை சட்ட போராட்டத்தின் வாயிலாகவும் வெற்றி பெறவும் செய்தார். ஆனால் திமுக தலைமையிலான அரசு கர்நாடகத்திலிருந்து காவிரி நீரை பெற்று தருவதில் முற்றிலும் தோல்வியடைந்து விட்டது என்றும், உச்ச நீதிமன்றமும் காவிரி மேலாண்மை ஆணையமும் கர்நாடக அரசு காவிரி நீரை திறந்துவிட ஆணையிட்ட போதும் அதை நடைமுறைப்படுத்தாத கர்நாடக அரசிடம் இருந்து காவிரி நீரை கேட்டு பெற முடியாத திமுக தலைமையிலான விளம்பர அரசின் இயலாமைதான் என்றும், இன்றைக்கு தமிழக விவசாயிகளின் இத்தகைய அவல நிலைக்கு முக்கிய காரணமாக அமைந்துவிட்டது என்பதையும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். தமிழக விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான குளிர்சாதன சேமிப்பு கிடங்கு பல மாவட்டங்களுக்கு அமைக்கப்பட வேண்டியுள்ளது என்றும், மண் வளத்தை காப்போம் என்று உரக்க கூறும் திமுக தலைமையிலான அரசு ஜிப்சம் வழங்க ரூபாய் ஒரு கோடி ஒதுக்கியுள்ளது வேடிக்கையாக இருக்கிறது என்றும் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். திமுக தனது தேர்தல் அறிக்கையில் கொடைக்கானலில் உள்ள மன்னவனூரில் மலர் வளர்ப்பு பூங்கா அமைப்பதாக கூறிவிட்டு அதை பற்றி எந்தவித அறிவிப்பும் இடம்பெறவில்லை என்றும், புதிய வகை பல வகைகள் கொடைக்கானலில் அறிமுகம் செய்யப்படும் என்று திமுகவின் வாக்குறுதி வெள்ளி அருவி வழியாக ஓடிவிட்டதாக என்ன தோன்றுகிறது என்பதையும் அறிக்கையின் மூலம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மண் வளத்தை காக்க அரசே மண்புழு உரங்களை உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு வழங்குவதை விட்டுவிட்டு பத்தாயிரம் விவசாயிகளுக்கு மானியமாக ஆறு கோடி ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருப்பது விந்தையான ஒன்று என்றும், பத்து லட்சம் வேப்ப மரக்கன்றுகள் வழங்க தமிழக அரசு இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்குவதாக கூறியுள்ளது. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி காலத்திலேயே தோட்டக்கலைத்துறை மூலம் பல லட்சம் மரக்கன்றுகள் இலவசமாக தானே வழங்கப்பட்டு வருகிறது என்றும், நெல் மற்றும் கரும்பிற்கு பின் எண்ணெய் வித்துக்கள் அதிக அளவில் பயிரிடப்படுகின்றன, ஆனால் இந்த விளம்பர அரசிற்கு அதற்கு போதிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை எனவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். விவசாய பயிர்களை காக்க சூரிய சக்தி மின்வேலிகள் அமைக்க நிதி ஒதுக்கியுள்ள இந்த அரசு விலங்குகளின் பாதுகாப்பை கருத்தில் கொள்ள ஏன் தவறிவிட்டது என்றும், ஊட்டி மலர் பூங்காவில் புதிய வகை ரோஜாக்கள் அறிமுகம் செய்யப்படும் என கூறும் திமுக தலைமையிலான அரசு கொடைக்கானலில் உள்ள ரோஜா பூங்காவை மேம்படுத்த ஏன் தவறிவிட்டது என்றும், அதே போன்று தென்னை மற்றும் இயற்கை விவசாயிகள் இன்றைய விளம்பர ஆட்சியில் பெரிதும் ஏமாற்றப்பட்டுள்ளனர் என்பதையும் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார்.
திமுக தலைமையிலான அரசு இன்று வரை விவசாயிகளின் நலனுக்காக எந்தவித பயனுள்ள திட்டங்களையும் கொண்டு வரவில்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வேளாண் நிதிநிலை அறிக்கையில் பல்வேறு வெற்று அறிவிப்புகளை அளித்து எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் விவசாய பெருங்குடி மக்களை மீண்டும் நம்ப வைத்து ஏமாற்றி எப்படியாவது வாக்குகளை பெற்று திமுகவினர் நினைக்கின்றனர் என்றும், ஆனால் தமிழக விவசாயிகளையும் விவசாயத்தையும் அளிக்கின்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கும் திமுகவினரை தமிழக விவசாயிகள் இனியும் நம்ப போவதில்லை என்றும், திமுக தலைமையிலான அரசு வெறும் கண் துடைப்பு திட்டங்களை அறிவிப்பதை நிறுத்திவிட்டு விவசாயிகளுக்கு உண்மையிலேயே பலனளிக்கும் திட்டங்களை அறிவித்து வேளாண் சமூக மக்களை காக்க வேண்டும் என திமுக தலைமையிலான விளம்பர அரசை கேட்டுக்கொள்வதாக விரிவான அறிக்கையின் மூலம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். வினோத்.
வேளாண் நிதிநிலை தொடர்பான AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்களின் அறிக்கை குறித்தான முழு விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.